اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي حميد رضي الله تعالى عنه قال: خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم في غزوة تبوك، وساق الحديث وفيه: ثم أقبلنا حتى قدمنا وادي القرى، فقال رسول الله صلى الله عليه وسلم: إني مسرع، فمن شاء منكم فليسرع معي، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, மதீனாவில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் பூமி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கின்றது. பூங்கா, சொர்க்கத்துடைய பூங்கா. இன்னும் ஒரு இடம் இருக்கிறது, நேசிக்கக்கூடிய நாம் அதை நேசிக்கின்றோம், அது நம்மை நேசிக்கக்கூடிய இடம் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு இடம். இரண்டு இடங்கள் மதீனாவில் குறித்து சொல்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹமீத் அப்துல் ரஹ்மான் பின் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, நாங்கள் தபூக் போரின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் புறப்பட்டோம். பிறகு நாங்கள் போரை முடித்துக் கொண்டு மதீனாவிற்கும் சிரியாவிற்கும் இடையே உள்ள வாதில் குரா என்னும் இடத்திற்கு வந்தபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் விரைந்து மதீனா செல்ல போகின்றேன், எனவே உங்களில் விரும்பியவர் என்னுடன் விரைந்து வரலாம், விரும்பியவர் இங்கே தங்கி இருக்கலாம் என்று சொன்னார்கள். நாங்கள் புறப்பட்டு மதீனாவை நெருங்கிய போது, இது தாபா தூய நகரம், தூய்மையான நகரமாகும். இது உஹது மலை, இது நம்மை நேசிக்கின்றது, நாமும் அதை நேசிக்கின்றோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
உஹது மலை இந்த மதீனாவாசிகளை நேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இதன் மூலியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்கள். இந்த உஹது மலை எங்க இருக்குது அப்படின்னா, மதீனாவிற்கு வடக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலையின் பெயராகும். இந்த மலையில தான் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு, அதாவது கிபி 625ஆம் ஆண்டு இங்கு நடைபெற்ற போருக்குத்தான் உஹது போர் என்பதாக குறிப்பிடுகின்றோம். உஹது போர்ல ரசூலுல்லாஹி பலர் ஷஹீதாக்கப்பட்டது. ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுடையது எல்லா விஷயங்களும் இருக்கிறது. அந்த உஹது மலை இருக்கின்றது, அது மக்களை மிகவும் நேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மதீனாவாசிகளை சஹாபாக்கள் நேசித்தது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போல சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனது சொற்பொழிவு மேடை, அதாவது மிம்பருக்கும் எனது இல்லத்திற்கும் இடைப்பட்ட பகுதியானது சொர்க்கத்து பூஞ்சோலைகளில் ஒரு பூஞ்சோலையாகும் என்பதாக சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பருக்கும் வீடு என்று சொல்லக்கூடியது இன்றைய ரசூலுல்லாஹி அடங்கி இருக்கக்கூடிய ரவுலா ஷரீஃப். அந்த ரவுலா ஷரீஃபிற்கும் மிம்பருக்கும் நடுப்பட்ட இடங்கள், இதற்கு நடுப்பட்ட இடம் இருக்கிறது, இது சொர்க்கத்தின் பூஞ்சோலை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதுல இந்த விளக்கம் கொடுக்கும்போது சொல்றாங்க, இரண்டு விதமான கருத்துக்கள், இந்த பூமியே என்பதாக சொல்லிருக்காங்க, சிறை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அதனால ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அப்ப அந்த இடம் நாம் அங்கே நின்று இரண்டு ரக்காயத்துக்கு போகக்கூடியவங்க, மதீனாவிற்கு செல்லக்கூடியவர்கள் அந்த இடத்திற்கு சென்று சுருக்கமா ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு வந்தோம். அதுதான் நம்மள்ட்ட உள்ள ஒரு பழக்கம். சுருக்கமா ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு வரணும்னா அங்கே செய்யாம என்ன செய்வாங்க, அங்கேயே மணிக்கணக்கில் டேரா போட்டா உட்கார்ந்துருப்பாங்க. உட்காரக்கூடாது, அடுத்தவர்களுக்கு நாம் வழிவிட வேண்டும். அப்ப அந்த சுருக்கமாக இரண்டு ரக்காய் தொழுது வரும் பொழுது சொர்க்கத்தில் நாம் தொழுது வந்ததுடைய பாக்கியம் கிடைத்ததாக இருக்கும். நமக்கும் சொர்க்கம் உண்டு என்பதை நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். வல்லவல்லாஹ் அந்த இடங்களில் சென்று கண்டு அறிந்து நாமும் அங்கு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.